வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் போடுறது இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிறக்கக்கூடிய உங்களோட ஜாதக பலன். கிட்டத்தட்ட என்னையோட முப்பத்தி ரெண்டு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை. அசுவனி நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு மேசராசி. மேசராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது விருச்சக ராசி உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையும். இன்னைக்கு சுபகாரியங்கள் செய்யறது கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தடங்கள் ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அதையும் சொல்லிடுறேன். நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா சு, சே, சோ, லா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பஞ்சபட்சின்னு எடுத்துக்கும் போது வள்ளூர் தான் உங்களுக்கு பஞ்சபட்சியே வராங்க. குபேர புள்ளின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம் கும்பராசிலையும், அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திரம் ரெண்டு சிம்மராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திரம் நாலு அதே சிம்மராசியில அமையக்கூடிய அமைப்பு. பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அசுவனி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே முடிஞ்ச வரைக்கும் கேது தான் தசாபுத்தி நடத்துவார். அந்த கேது தசை ஏழு வருஷம் நடக்கும். பிறப்பு நேரத்தை பொறுத்து கொஞ்சம் மாறுங்க. அதுக்கப்புறம் வந்தது சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம். இந்த சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது மூல நட்சத்திர தனுசு ராசியில போய் உட்காந்துட்டாரு. அப்பனா அதுவும் கேதுவே தசாபுத்தி நடத்தக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாங்க. சரி, அதுக்கப்புறம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய தசை நடக்குங்க. இந்த சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் நடக்கும். இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா அதே மூல நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இந்த வருஷமும் அதே மாதிரி தான் இருந்தது, அதுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வந்தது சந்திர தசைங்க. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசையா இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? இந்த சந்திரனும் கேதுவோட சாரத்திலேயே உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்க பிறப்புல இருந்தே கேதுவோட தசாபுத்திகளை அனுபவிச்சுக்கிட்டே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். இந்த கேதுவோட தசாபுத்தியை ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாலும் ராகு கேது தோஷமா இருக்கு, லக்னம் ராகு கேது வீட்டில் அமையிறாங்க, அவங்க இருக்கிற வீட்லேயோ ரெண்டாம் வீட்லேயோ ஏழாம் வீடு எட்டாம் வீட்லேயோ இருந்தாங்கன்னா அது ராகு கேது தோஷமா இருக்குங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா வீட்டில் ஒரு நோயாளியை நீங்க பிறப்புல இருந்தே பார்த்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையையும், இல்லை முடக்கி வாழ வேண்டிய சூழ்நிலையையும், தந்தை பயன்படாமல் போகிறதோ தாயினால பயன்பாடு இல்லாமல் போகிறதோ உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கலாம். திருமணத்துக்கு அப்புறம் கணவனாலேயோ இல்லை மனைவியாலேயோ லாபம் இல்லாத அமைப்பையும் இது ஏற்படுத்திடலாம். ஏன்னா அவங்க ஓடுற தசாபுத்தி. ஏன்னா இப்போ சந்திர தசை பத்து வருஷம் ஓடுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் திசையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதே மூல நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷம். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்னொரு பத்து வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் ஏழு நாற்பத்தொம்போது, அதுக்கப்புறம் நடக்கிற ராகு திசை பதினெட்டு வருஷம்னா நம்மளோட இறப்பு காலம் வரைக்கும் ராகு கேதுவே தசாபுத்தி ஒருத்தனுக்கு நடத்துறான்னா அவன் எவ்வளவு கஷ்டப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம அது ராகு கேது தோஷத்துல இருந்ததுன்னா ஒன்று திருமணமே செய்ய விடாது. திருமணம் செஞ்சாலும் கணவன் மனைவி சகிதமாக வாழ விடாது. இல்லைன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க பேசாமல் தனிச்சு வாழ வேண்டிய சூழ்நிலையை இது கொடுத்துடலாம். ஒரு சில பேர் இருக்கிறதுக்கு முடியாமல் சன்னியாச வாழ்க்கைக்கு போகக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் ஏற்படுத்திடுவாங்க. இன்னொன்று, நீங்கள் தொழிலுக்காக எடுத்து வச்சாலும் ஒரு ஸ்டெப்பு, குடும்பத்துக்காக எடுத்து வச்சாலும் அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிரும், நமக்கு ஆகாது. அந்த சூழ்நிலையும். சில சமயம் ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், தொழிலில் லாபம் கிடைக்காது. நம்பினவங்க எல்லாம் ஏமாற்றக்கூடிய அமைப்பையும் இந்த தேதியில் பிறந்தவங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பிறந்த உங்களோட ஜாதகம் ஓப்பனாக சொன்னாங்க. பிள்ளையார் கோயில் வழிபாடு எடுத்துக்கிட்டே இருங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் பிள்ளையார்பட்டி கோயிலுக்கே போயிட்டு வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மேலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, உங்கள் வீட்டை தேடி பாம்பு வரும், போகிற இடத்த தேடி பாம்பு வரும். உங்களுக்கு முடக்கத்தை ஏற்படுத்துறதுன்னா முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையாரை கும்பிட்ட வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த ஜாதக ரீதியாக மேலும் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெண் பிள்ளை ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. உங்களுக்கு ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூல நோயின்னு சொல்கிற ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரைக்குமே இழுத்துட்டு போகலாம். சில நேரத்தில் கணவனோட பயன்பாடு இருக்காதுங்க. முடவனாவோ குடிகாரனாவோ இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவாங்க. உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், காலையில் எந்திரிச்சா கணவன் மனைவிக்கு இடையில காரணம் இல்லாமல் சண்டையும் பிரச்சனையும் உண்டாக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது இரத்த குறைபாடு பிரச்சனை கொடுத்ததுன்னா முதுகு தண்டுவட பிரச்சனையும் சேர்ந்து வருங்க. சோல்டு சம்மந்தப்பட்ட பெயின் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இளமையில ஒரு சில பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேரையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். பின்னாடி தந்தை வழி சொத்துக்கள் கொஞ்சம் பயன்படக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. உங்கள் வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அம்மா தனலாபத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சில சமயம் தந்தையால் பிரயோஜனமும் தடப்படும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. இதே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க. உடல் சோர்வுத்தன்மை சீக்கிரம் அடைஞ்சிரும். ஒரு சில பேர் படிச்சிருந்தாங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கும், படிக்காதவங்க வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழிலும் செய்யக்கூடிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். விபத்துகளையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, ஒரு எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு விபத்தை சந்திச்சு அதனால கை காலில் உடை உடை ஏற்படுறது, உடையிறது கொஞ்சம் ஏற்படுங்க. கொஞ்சம் அதுவும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கொஞ்சம் பயன்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஆனால் அதுவும் பிரச்சனையில் போய் மாட்ட வேண்டிய சூழ்நிலையும் உட்காந்துட்டு இருக்கு.
அம்மாவும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க எப்பயுமே. ஒரு சில அம்மாக்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. மனைவி நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி வந்து அமைவா. அதனால் சண்டையும் பிரச்சனையும் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். அழகுக்கு சொந்தக்காரங்க தான், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் கொஞ்சம் அது பயன்பாடு குறையக்கூடிய அமைப்பில் தான் போய் நிற்கும். வேண்டாத சண்டையும் சங்கடத்தையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா கடன் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில போய் மாட்ட வேண்டிய அமைப்பு, இல்லைன்னா திருமணமே ஆகாத அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் என்ன இருக்குது? கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால், நீங்கள் கடன்காரனாக இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் பிரயோஜன கடன் வாங்கி வச்சுக்கிறது சிறப்புங்க. அப்படி கடன் வாங்குனீங்கன்னா எங்கேயும் நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது சிறப்புங்க. இல்லைன்னா நகையில் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, அதுவும் பின்னாடி உங்களுக்கு பயன்படும். இந்த கேதுவே ஓடுதுன்னா முடக்கியே வச்சிருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சம்பாதிக்கிறத கடனுக்கு கட்டுங்க. மீதி உங்களுக்கு சொத்தாக வளரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இப்பயே நல்லா தான் இருக்குது. இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இல்லை விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இப்பயே ஓடிக்கிட்டு இருக்குது. வண்டி வாகனம் இருக்கக்கூடிய அமைப்பும் வர சித்திரை முடிஞ்சு வைகாசி பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த ஜாதக ரீதியாகவும் இல்லை பேர் ஜாதகம், எங்களோட ஜாதகமே, அதாவது இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க, எனக்கு டேட்டா பார்த்து டைம் தெரியும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இதில் போட்டு விட்றேங்க. இல்லை தனிப்பட்ட முறையில் கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் உங்களோட பிறப்பு ஜாதகம் எப்படி அப்படிங்கிறதையும் தெளிவான விளக்கத்தோடய என்னால் கொடுக்க முடியும். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேத்துக்கு போய் சேரட்டும். நிறைய ஜோதிடர்கள் நாங்கள் மறைப்போம் வைப்போம்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. என்ன காரணம்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளை பார்க்க வருவீங்க. அதை நான் ஓப்பனாக இருக்கிறத சொன்னோம்னா தான் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் தெளிவாகவே ஃபுல்லாகவே சொல்லிடுவேங்க. ஏன்னா நம்மகிட்ட பார்க்க வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் வேறு தகவல்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு அழைங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.